Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான sambar podi recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு கப் அளவுக்கு தனியாக எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி விதை எடுத்துகிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி அடியில் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அடியில் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், மேலே வறுபடாத இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கொத்தமல்லியை வறுக்கும்போது நல்ல மணமாக இருக்கும், அப்படியே வீடே மா வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே வாணலில் கால் கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப்பு அளவுக்கு உளுத்தம்பருப்பு. நீங்கள் எந்த கப்பால் தனியா கொத்தமல்லி விதை எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லாமே கால் கால் கப்பு எடுத்துக்கிட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. தீஞ்சிராத அளவுக்கு வறுக்கணும். இதுவும் நல்லா இப்போ வறுப்பட்டுருச்சு. வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே வாணலில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம இது எந்த பொடி அரைச்சாலும், இட்லி பொடியாக இருந்தாலும், மிளகாய் பொடியாக இருந்தாலும், குழம்பு மிளகாய் தூளாக இருந்தாலும், இந்த சாம்பார் பொடியாக இருந்தாலும் நம்ம இந்த வறுக்கிற பதம் தான் ரொம்பவே முக்கியம் பொடிக்கு. அதனால் கொஞ்சம் நிதானமாக டைம் எடுத்து போ இந்த வறுக்கிற ஐட்டமெல்லாம் நல்லா வறுத்துருங்க. இப்போ இந்த ஜீரகம்லாம் பாருங்கள், கொஞ்சமாக நிறம் மாறி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் இதுக்கூட பதம். இதையும் எடுத்து அந்த நம்ம வறுத்து வச்ச மசாலாவோடய சேர்த்துடலாம். அந்த வாணல்லையே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா படபட படன்னு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த கடுகோட வாசம் நமக்கு கிடைக்கும் மசாலாவில். அதுக்காக தான் இப்போ நல்லா இது பொரிஞ்சிருச்சு. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நான் ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு க கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை மாதிரி பச்சை கருவேப்பிலையாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதே வாணலில் நான் ஒரு ஆறு காஞ்ச மிளகாய், நார்மல் காஞ்ச மிளகாவும் நார் நாலு காஷ்மீர் மிளகாயும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகாயும் உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். நாம் இந்த குழம்புல யூஸ் பண்ணும்போது இந்த பொடி நம்ம குழம்பு மிளகாய் தூள் தனியாக போடுவோம். அதனால் சாம்பார் பொடியில் வந்து காரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற அளவுக்கு பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது. சூடாக இருக்கும்போது நம்ம அரைச்சோம் அப்படின்னா அதோட ஈரத்தன்மை இந்த சூட்டோட ஹீட்டில் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆன மாதிரி ஆகிடும். ரொம்ப நாள் நம்ம ஸ்டாக் வச்சுக்க முடியாது இந்த பொடியை. அதனால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எல்லாமே நீங்கள் தனியாக தான் மிளகாயெல்லாம் அரைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எல்லாத்தையும் ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ராட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்கள் இது நம்ம இட்லி சாம்பாருக்கு வச்சுக்கலாம். பருப்பு வேக வைக்காத சாம்பார், இட்லி சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அந்த சாம்பாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம குழம்புக்கு எல்லா வகையான காய்கறி போட்டு வைக்கிற குழம்புக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மிக்சர் கப்பில் சேர்த்துட்டு இதை அரைக்கும் போது நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருங்காயத்தூள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஆப்ஷனல் தான். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுக்கணும். சூ சூடோட பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டில்லையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து அரைச்சி செஞ்சிங்கன்னா சூப் சூப்பரான sambar podi உங்களுக்கு கிடச்சிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள்.